இலக்கு மக்களை அடைய 1925 நவம்பர் 2ஆம் தேதி பெருந்தகை அருட்திரு கோமின் தலைமையில் அடர்ந்த காடு வழியாக ஒரு மாதம் நீடிக்கும் மாகாஸ் நோக்கிய பயணம் தொடங்கியது. முதல் நாள் பயணத்திலே அருட்சகோதரிகளின் பாதணிகள் பழுதாயின. ஆபத்தான பாம்புகள், பொங்கி எழும் ஆறுகள், கண்களில் கண்ணீருடன் நட்சத்திரங்களை பற்றி சிந்தித்த இரவுகள், களைப்பூட்டும் நாட்கள், மூச்சு திணற வைக்கும் வெப்பம் ஆகியவை இந்த நீண்ட மற்றும் கடினமான நடைப்பயணத்தின் கூறுகள். வந்தடைந்தவுடன் மகிழ்ச்சியை விட அதிர்ச்சி காத்திருந்தது. கிவாரி மக்களின் தலைவரின் மகள் குடும்பங்களுக்கிடையேயான பகைமையால் ஏற்பட்ட துப்பாக்கிச் சூட்டால் காயமடைந்திருந்தாள். குணப்படுத்த முதலில் மந்திரவாதியை அணுகினர். ஆனால் பலனில்லை. மறைபரப்பு பணியாளர்களில் ஒருவர் மருத்துவர் என்று அறிந்ததால் உடனே அவர்கள் தீர்மானம் செய்து த்ரொன்காத்தியிடம் சொன்னது: “நீ எனது மகளை குணமாக்கினால் நாங்கள் உன்னை ஏற்றுக்கொள்வோம், இல்லையெனில் கொன்றுவிடுவோம்.” அந்த குழந்தையின் நிலை மிகவும் மோசமாக இருந்தது. த்ரொன்காத்தியை அனைவரும் ஏக்கத்தோடு பார்த்தார்கள். குழந்தையை கொண்டு வந்து ஒரு மேசையில் வைத்தனர். “சிஸ்டர் மரியா, அவளுக்கு அறுவை சிகிச்சை செய்,” என்றார் அருட்திரு கோமின். “நான் மருத்துவர் அல்ல, மேலும் இங்கு என்ன கருவிகள் இருக்கின்றன?” என்று பதிலளித்தார் த்ரொன்காத்தி. “நாங்கள் எல்லோரும் ஜெபிக்கின்றோம், நீ செய்,” என்று மீண்டும் வலியுறுத்தினார் கோமின். சுடுநீரை கொதிக்க வைத்தார். வெண்மையான போர்வையை போர்த்தினார். தீயில் சுத்தம் செய்த சிறிய பழைய கத்தியை எடுத்தார் த்ரொன்காத்தி. மனதில் சகாய அன்னையை அழைத்தபடியே துணிவோடு அறுவை சிகிச்சை ஆரம்பித்தார். அறுவை சிகிச்சையின் முடிவில் அந்த துப்பாக்கி குண்டு தானாகவே வெளியே வந்தது. கிவாரி மக்கள் மகிழ்ச்சியில் சிரித்தார்கள். மறைபரப்பு பணியாளர்களை ஏற்றுக்கொண்டார்கள். இந்த சிறுமியின் குணமடைதல் தான் கிவாரி மக்களிடையே மறைபரப்பு பணி துவங்கிய நாள். அன்பு இளைஞர்களே, சிரமத்தை சந்திக்காமல் சிகரத்தை தொட முடியாது. வியர்வை சிந்தாமல் உயர்வை அடைய முடியாது. வளர்ச்சிக்கான பயணத்தில் எழும் தடைகளையும் எதிர்வரும் சவால்களையும் சிரமங்களையும் துணிவோடு சந்தித்து பயணத்தை தொடருங்கள். வாழ்வில் வலிமையும் வளமையும் பெறுவீர்கள்.